வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் கம்பி வலையினால் மூடப்பட்ட கிணற்றிற்குள் இருந்து பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. வாடகைக்கு குடியிருந்த தம்பதியினரால் வீட்டு உரிமையாளர் படுகொலை. ஜனாதிபதியுடனான கலந்துரையாடலின் பின்னர் பிரபல அரிசி வர்த்தகர் வெளிநாட்டிற்கு பயணம். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் வாகனம் மோதுண்டதில் பெண்ணொருவர் உயிரிழப்பு. வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் குறித்து அறிவுறுத்தல். நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டை உடனடியாக நிவர்த்திக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரிசி வர்த்தகர்களுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். சந்தையில் அதிகரித்துள்ள அரிசி தட்டுப்பாட்டிற்கான தீர்வு தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போது அவர் இந்த ஆலோசனையை வழங்கியுள்ளார். எவ்வாறாயினும் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு இணங்க முடியாவிடின் அதற்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டிற்கு தீர்வு காண்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2 தடவைகள் அரிசி ஆலை உரிமையாளர்களை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். எனினும் சந்தையில் அரிசி தட்டுப்பாடு மற்றும் நிர்ணய விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யப்படுகின்ற நிலையில் ஜனாதிபதி மீண்டும் ஒருமுறை அரிசி வர்த்தகர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நாளையில் இருந்து மழையுடனான நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேற்குறிப்பிட்ட நிபந்தனைகளுடன் இணைந்ததாக நாட்டின் வடகிழ் பருவப்பெயர்ச்சி நிலைமையும் படிப்படியாக விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இதேவேளை கடற்பரப்புகளில் காற்று மணித்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த ஜீப் வண்டி மோதுண்டதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். யாசகத்தில் ஈடுபட்டு வந்த 70 வயதான பெண்ணொருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த ஜீப் வண்டியில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் அவரது சாரதி ஆகியோர் நேற்று பிற்பகல் கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது கோலவத்த சந்தையில் வைத்து பெண்ணொருவர் ஜீப் வண்டியுடன் மோதுண்டுள்ளார். இச்சம்பவத்தில் காயமடைந்த யாசக பெண் வென்னப்புவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரச்சுட்டெண்ணானது இன்று சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்தில் நீடிக்கலாம் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு அறிவித்துள்ளது. தற்போதைய வானிலை மற்றும் நாட்டின் வடக்கு திசையிலிருந்து வரும் காற்றின் தன்மை என்பவற்றின் காரணமாக நாடு முழுவதும் காற்றின் தரச்சுட்டெண் 90 முதல் 180 வரையான மட்டத்தில் இன்று காணப்படும். யாழ்ப்பாணம், பொலனறுவை நகரங்களில் காற்றின் தரச்சுட்டெண் ஆரோக்கியமற்ற மட்டத்தில் உள்ளதுடன் ஏனைய பகுதிகளில் காற்றின் தரச்சுட்டெண் சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்திற்கு அதிகரிக்கக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சுவாச ரீதியான பாதிப்புகளை கொண்டுள்ளவர்கள் வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை நுவரெலியா, களுத்துறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய நகரங்களில் மாத்திரம் இன்று காற்று தரச்சுட்டெண் மத்தியம மட்டத்தில் நிலவும் எனவும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு அறிவித்துள்ளது. புத்தளம் மாவட்டத்தில் தீவிரமாக பரவிச் செல்லும் ஒரு வகையான நோய் காரணமாக தெங்கு செய்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. தெங்கு செய்கையாளர்கள் பாரிய இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக அறிவித்துள்ளனர். வெள்ளை ஈ, சிவப்பு மற்றும் கருப்பு வண்டுகள் காரணமாக தமது செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெங்கு செய்கையாளர்கள் அறிவித்துள்ளனர். சந்தையில் தேங்காய் விலை நாளாந்தம் அதிகரித்து செல்லும் நிலையில் இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதன்படி புத்தளம் மாவட்டத்தில் 5000 ஏக்கர் தெங்கு செய்கை அழிவடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எவ்வாறாயினும் இவ்விடயம் தொடர்பில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட செய்கையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பிரபல அரிசி வர்த்தகரான டட்லி சிறிசேன வெளிநாடு சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாட்டில் தற்போது உருவாகியுள்ள அரிசி தட்டுப்பாடு தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்ட மறுதினமே டட்லி சிறிசேன தனிப்பட்ட பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகள் அரலிய உள்ளிட்ட அரிசி ஆலைகளை கண்காணிக்க ஆரம்பித்துள்ளனர். இதன்படி நுகர்வோர் அதிகார சபையின் 2 அதிகாரிகள் என்ற ரீதியில் அரிசி ஆலைகளில் குறித்த அதிகாரிகள் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் புதிய கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை வழங்குவதற்கு அனைத்து ஆலை உரிமையாளர்களும் இணக்கம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மிரிகானவில் உள்ள வீடொன்றில் சட்டவிரோதமாக பாகங்கள் பொருத்தி தயாரிக்கப்பட்ட வாகனம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் தன்னை கைது செய்வது சட்டவிரோதமானது என உத்தரவிடக் கோரி முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவினால் தாக்கல் செய்யப்பட்ட ரீட் மனு இன்று மீளப்பெறப்பட்டுள்ளது. இம்மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நீதியரசர் நிஷங்க பந்துல கருணாரத்ன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. லொஹான் ரத்வத்த சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சஞ்சய் ராஜரத்னம் தனது கட்சிக்காரருக்கு தற்போது பிணை வழங்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றில் தெரிவித்திருந்தார். இதன்படி இம்மனுவை மேலும் தொடர விரும்பவில்லை எனவும் அதனை மீளப் பெறுவதற்கு அனுமதிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி நீதிமன்றில் கோரியிருந்தார். இக்கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மனுவை மீளப்பெற அனுமதி வழங்கியுள்ளார்.
ஆளும் கட்சியுடன் கூடிய இலங்கை மின்சார ஊழியர் சங்கம் கோரிக்கை விடுத்திருந்த போதிலும் இலங்கை மின்சார சபையின் பணிப்பாளர் சபை தனது ஊழியர்களுக்கான போனஸை இவ்வாண்டு அங்கீகரிக்கவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் இவ்வாண்டு போனஸ் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தார். முன்னதாக தான் அரசாங்கத்துடன் இணைந்த தொழிற்சங்கத்தை வழிநடத்துவதாகவும் எனவே ஊழியர்களுக்கு இவ்வாண்டு போனஸ் கொடுப்பனவு பெற வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்த தேவையில்லை எனவும் அறிவித்திருந்தார். எவ்வாறாயினும் இலங்கை மின்சார ஊழியர் சங்கத்தின் கோரிக்கையை நிராகரித்துள்ள இலங்கை மின்சார சபையின் பணிப்பாளர் சபை இவ்வருடம் போனஸ் வழங்கப்பட மாட்டாது என அறிவித்துள்ளது. கடவுச்சீட்டிற்கு விண்ணப்பிப்போரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் விரைவாக வழங்குவதற்கான நடவடிக்கையினை குடிவரவு குடியகல்வு திணைக்களம் ஆரம்பித்துள்ளது. இதற்கமைய ஒருநாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டை விநியோகிக்கும் நேர எல்லையை அதிகரித்துள்ளதாக திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதிய நடைமுறையின் கீழ் வார நாட்களில் இரவு 10 மணி வரை ஒருநாள் சேவையில் கடவுச்சீட்டினை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் இலங்கையில் கடவுச்சீட்டு பணிகளை துரிதமாக முன்னெடுக்கும் நோக்கில் இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. அனுராதபுரம் கலாவெவ வலவேகம பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் இருந்து படுகொலை செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் நபரொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் வலவேகம பிரதேசத்தைச் சேர்ந்த 37 வயதுடையவர் என இப்பலோகம போலீசார் அறிவித்துள்ளனர். சடலம் கண்டெடுக்கப்பட்ட வீட்டை கொலை செய்யப்பட்ட நபர் வேறு பிரதேசத்தைச் சேர்ந்த தம்பதியினருக்கு வாடகைக்கு விட்டிருந்தமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சடலம் கண்டெடுக்கப்பட்ட வீட்டில் வாடகைக்கு தங்கியிருந்த தம்பதியினர் நேற்று முன்தினம் முதல் வீட்டை விட்டு வெளியேறி தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் அறிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை இப்பலோகம போலீசார் முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கற்கோவளம் வராத்துப்பளை பகுதியில் குடும்ப பெண் ஒருவரின் சடலம் கம்பி வலையால் மூடப்பட்ட பொது கிணற்றிற்குள் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட குறித்த பெண் நேற்று முன்தினம் காணாமல் போன நிலையில் அவரது குடும்பத்தினர் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இதன்போது குறித்த பகுதியில் கம்பி வலையினால் மூடிய கிணற்றடி பகுதியில் தொலைபேசி சத்தம் கேட்டதை அடுத்து காணாமற் போன பெண்ணின் மகன் அங்கு சென்று பார்த்தபோது கிணற்றிற்குள் தாயாரின் சடலம் இருப்பதை அவதானித்துள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் 3 பிள்ளைகளின் தாயான விமலன் சிந்து என்கின்ற 42 வயதுடைய குடும்ப பெண்ணாவார். இப்பெண்ணின் மரணம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். டமஸ்கஸில் இருந்து தப்பிச் சென்ற சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத் மொஸ்கோவில் தஞ்சமடைந்துள்ளதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அசாத்தின் ஆட்சியில் முக்கிய பங்காளியாக காணப்பட்ட ரஷ்யா அவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் தற்போது அடைக்கலம் வழங்கியுள்ளது. சிரிய தலைநகர் டமஸ்கஸில் கிளர்ச்சியாளர்கள் மேற்கொண்ட கடுமையான தாக்குதல் காரணமாக அரச படைகள் அங்கிருந்து வெளியேறியுள்ளதுடன் சிரிய ஜனாதிபதி பஷார் அல் அசாத்தும் டமஸ்கஸை விட்டு வெளியேறியுள்ளார். இந்நிலையில் உலகெங்கிலும் உள்ள சிரிய மக்கள் ஜனாதிபதி பஷார் அல் அசாத்தின் ஆட்சியின் வீழ்ச்சியை கொண்டாடி வருவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.